Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை எட்டையாபுரம் சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். இந்த சந்தையில இன்னைக்கு எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எப்படி விற்பனை நடக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த சந்தை ரெண்டு கிழமை, வெள்ளி சனி ரெண்டு கிழமையில நடக்கு. நேத்து வந்து செம்மறி ஆடுகள் சந்தை, இன்னைக்கு வந்து வெள்ளாட்ட சந்தை. இன்னைக்கு சந்தையில உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்னது?
தென்காசி மாவட்டம் வடகரை கீழ்பிடாகை, செங்கோட்டை தாலுகா, சட்டமன்ற தொகுதி கடையநல்லூர்.
ஆ ம் ம் ஓகே, சரி. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது, என்ன விலை சொல்லு?
எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கல கிடைக்கல.
எதிர்பார்த்தது கிடைக்கல. ஆ,
இதெல்லாம் அன்னைக்கு இருபது ரூபா ரேட்டு, நாங்கள் எங்க போய் கொடுக்கா?
ஒரு கிடா வந்து இருபது ரூபா.
ஒரு கிடா இருபதாயிரம் ரூபா.
ஒவ்வொரு கிடாவும் இருபதனாயிரம் ரூபா தரத்துல பிடிச்சிருக்காங்க. இருபது இருபத்தி அஞ்சு அப்படி முடிஞ்சிருக்கு. தென்காசி வடகரை போகுது. தாயும் கருப்பு குட்டியும் கருப்பு. ஆஹ் ரெண்டு குட்டி. என்ன குட்டி? வியாபாரிக்குள்ளது. ரெண்டும் பொட்டை குட்டி. எப்பா தாயும் கருப்பு குட்டியும் கருப்பு, வாங்கின ஆள் துண்டும் கருப்பு.
பொட்டை குட்டி பதினஞ்சாயிரம்,
ரெண்டு குட்டி ஆடு பதினஞ்சாயிரம்.
ரெண்டு பொட்டை குட்டி.
வந்து வரீங்க தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் ஏரல்.
ஏன் ஏரல் ஏரல் பக்கம், ஆ தூத்துக்குடி பக்கம் ஏரல் பக்கம்.
ஏகப்பட்ட கிடாக்கள் பெருசு பெருசா பிடிச்சிருக்கீங்களே கோயிலுக்கு.
இது கோயிலுக்கு ஐயா, கோயில் கடை. ஆமா,
எத்தனை கிடா பிடிக்கணும்னு வந்தீங்க, எப்படி?
நாங்க ஒரு பதிமூணு கடை வந்தோம், வாங்க வந்தோம்.
ஆ
ரேட்டு ஓவர், ரேட்டு ரொம்ப ஓவரா இருக்குன்னு அத்தனை இருக்கு பணத்தை வாங்கிட்டு வரோம்.
ஓவரா இருக்கு. நீங்க எதிர்பார்த்ததோட கூட இருக்கும்.
ஆமா, கூ கூடுதலா இருக்கு.
சரி, என்ன பதிமூணு கிடா, அது என்ன கணக்கு?
கணக்குன்னா ஒரு கோயிலுக்கு ஒரு கட்டம் ஒரு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூணு இருக்குமில்ல, ஒரு சாஸ்திர முறைப்படி வாங்கணும்.
சரி, ஆ ஆ
அதுல இப்ப பணம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, போய் இப்ப இருக்க கடை வாங்கிட்டு போறோம்.
பதிமூணு கிடா வாங்கியாச்சு.
ஆ
சரி, பதிமூணு கிடா என்னென்ன சைஸ்ல இருக்கணும், கலரு அந்த மாதிரி ஏதாச்சும் விரும்பி வந்தீங்களா?
ஐயா, நாங்க விரும்பி வர்றது வந்து ரெண்டு கடை தான். அந்த ரெண்டு கடை இங்க கிடைக்கல, ஊர்ல போய் வாங்கிடுவோம்.
சரி
அந்த ரெண்டு கடை கோயிலுக்கு கருப்பு கடை.
சரி. ஆ
இப்ப மிச்சம், ஆனா மிச்சதெல்லாம் வந்து வரி வரி கணக்கை போட்டு கொடுக்குறது.
வரி கணக்கு.
ஆமா, வரி கணக்கு.
சரி, என்ன இது எல்லாமே ஒரே தரமா பிடிச்சிருக்கீங்களா எல்லாரும்?
ஆமா, எங்களுக்கு அமைஞ்சது அப்படி அமைஞ்சிருக்கு. நம்ம கோயில் அம்மன் திருவிழா அது கரெக்டா கிடைச்சிருக்கு.
ஒரே வியாபாரிகிட்ட பிடிச்சிட்டீங்களா?
ஆமா, ஒரே இடமா வந்துட்டு சந்தைக்குள்ள வர்றது கொஞ்சம் பயமா இருக்கு. ஆமா, நம்ம ரெண்டு லட்சம் கொண்டு போனா நாலு லட்சம் பையில இருந்த மாதிரி இருக்கு ஊருக்குள்ள போகும்போது.
ரெண்டு லட்சம் எதிர்பார்த்தா நாலு லட்சம் விலை வர்றாப்புல இருக்கு.
அந்த பயமா இருக்கு
சரி, இப்ப பதிமூணு கிடா என்ன விலையில முடிஞ்சது? ஒரு கிடா ஆவரேஜா சொல்லுங்களேன்.
ஐயா. இப்ப நாங்க பதிமூணு கடை வாங்கல, எட்டு கடை தான் வாங்கிறோம்.
எட்டு எட்டு கிடா வாங்கியிருக்கு.
ஆமா.
எட்டு கிடா வாங்கியிருக்கீங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஆயிட்டு.
மதுரையில இருந்து வரோம்ண்ணே.
மதுரையில இருந்தா?
இல்ல, நான் எனக்கு இந்த ஊர் பக்கத்து ஊர் தான்.
சரி, இந்த கடா வாங்கி அனுப்புறியோ?
மதுரைக்கு அனுப்புறேன் இந்த கடாவை. ஆ ஆ ஆமா ஆமா.
தெரிஞ்சவங்க கேட்டாங்களோ? சரி, எப்படி கேட்டா எப்படி முடிஞ்சது? கிடாவை பத்தி சொல்லு.
இருபத்தி ஏழு சொன்னாங்க, இருபது முடிஞ்சுண்ணே.
இருபத்தி ஏழு சொன்ன ஏழாயிரம் ரூபா குறைச்சிருக்கியா?
ஆ
ஏப்பா காய் அடிச்ச கிடா. ஆ
காய் அடிக்காதுண்ணே, ஆட்டுக்கு போகுதுண்ணே.
அப்படியா?
ஆ இன்னும் பல்லு போடல.
நல்ல இளங்கடாவா இருக்க. பல்லு அதானே இருக்கேன், ஏதோ பல்லு போடாத கடை, காய் ஒரு பொட்டு கூட இறங்கலையே, வெளியே தெரிய மாட்டேங்க.
ஆ ஆ
சரி சரி, எவ்வளவு ஆடு வச்சிருக்காங்க?
இல்ல, அவங்க ஒரு நாற்பது ஆடு வச்சிருக்காங்க, அவங்க போகுது.
இந்த மாதிரி கடா கேட்டாங்க.
ஆ
என்ன நல்ல மூணு கலர்ல அம்சமா அமைஞ்சிருக்க. என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கணும் இந்த காக்கடா வாங்கச்சல?
ஏ கால்கணம், வால் தொகை,
கால் கணம், வால் தோகை,
வால் தொகை, நீட்டு போக்கா இருக்குல்ல, அதனால.
நீட்டு போக்கா இருக்கு.
ஆ இன்னும் பல்லு போடாம இருக்கு.
பல்லு போடாம இருக்கு. ரெண்டு பல்லு போட்டாதான் நல்லா குட்டி விழுமாங்களே.
இல்ல இப்போதைக்கு பெரிய கடை ஒன்று இருக்குன்னா இது சும்மா அதுக்கு சப்போர்ட்டுக்காண்டி தான் இது போகுது. ஆ ஆ ரெண்டு பல்லு போட்டா நல்லா இருக்கும்.
சப்போர்ட்டுக்கு ரெண்டு பல்லு போட்டா நல்லா இருக்கும். என்ன தோரணையாயிரும். தம்பி வணக்கம்.
வணக்கம், என் பேர் கவின் பாலாஜி.
சரி
நான் அஞ்சாம் பக்கத்துல இருந்து வந்திருக்கேன்.
சரி,
என் ஊர் வந்து தூத்துக்குடி.
ஆ
இங்கே வந்து கெடா வாங்குறதுக்காக வந்தேன்.
சரி, வாங்கியாச்சா வாங்கலையா?
இன்னும் வாங்கலை, இப்போ தான் வாங்கினோம்.
பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, பிடிச்ச மாதிரி அமையல என்ன?
ம் ம்.
சரி, வாங்கிட்டு சொல்லுங்க என்ன.
வணக்கம் வணக்கம். ஏறண்ணே வணக்கம்.
டக்குன்னு பார்க்கச்சுல கெடா சைஸ்ல இருக்கு, இருக்கிறதுல பெரிய சைஸ் கொடியாடு என்ன?
நல்லா இருக்கிறா? ஆமாம் ஆமாம். ஆ கிடை ஆ கே சந்தையில தான் மேலாடு.
ஆ ஆ இதான் மேலு.
மேலாடு.
என்ன உயரமா இருக்கு, தலை சைஸ், காலு, உடம்பு.
ஆமாம் இந்த ஆமாம். ஆ
ஏங்கப்பா, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆ இருபத்தி நாலு ரூபா வாங்கியிருக்கோம்.
இருபத்தி நாலாயிரம். அவங்க சொன்னது பக்கத்துல வைங்க.
நாலாயிரம் ரூபா. ஆமாம், இருபத்தி நாலாயிரம் வாங்கியிருக்கு.
அவங்க சொன்னது
முப்பது ரூபா சொன்னாங்க.
சரி.
முப்பதாயிரம்.
எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்காக தான் போகுது.
வளர்ப்புக்குன்னா பல்லு எப்படி இருக்கு?
பல்சு நல்லா இருக்கு.
அப்படியா?
நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்குண்ணே, எல்லாம் பல்லு சூப்பரா இருக்கு.
நல்ல இளம் பல்லு. ஆமாம், பல் நல்லா இருக்கு.
பரவாயில்லையே, ஆடு நல்ல இவ்வளவு பெரிய சைஸ்ல பல்லு நல்லா இருக்கு.
ஆடு எல்லாம் ஆடு நல்லா இருக்கு.
நல்ல காட்டு மேய்ச்சல்ல கிடந்திருக்கு.
கத்தியமா ஆ நல்லா கத்தியமா இருக்கு பல்லு.
ஆஹ் குட்டிலாம் இது ரெண்டு குட்டி போடும்ண்ணே?
ஆமாம். நீ ஆ ரெண்டு ஊட்டியும் போடும், மூணு ஊட்டியும் போடும்.
போடும்.
இந்த ஆடுக்கு மூணு ஊட்டி வரைக்கும் போடும்.
ஏன் இவ்வளவு பெரிய சைஸ்ல பிடிச்சிங்க, என்ன காரணம்?
ஆடுக்கார நல்லா பிடிக்குது, வாங்கியாச்சு. அவர் நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ஆஹ் இல்ல இதுக்கு இதுக்குன்னு ஒரு கெடா நீங்க ரெடியில பண்ணணும்.
ஆமாம், அதை வாங்கிடலாம். ஆமாம்,
எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு நமக்கு சுருக்கம் அஞ்சாறு தான் இருக்கு.
சரி, ஏன் பெரிய சைஸ் ஆடு தான் பிடிப்பீங்களான்னு?
ஆ, பெரிய ஆமாம், நம்ம கொஞ்சம் ஆடு நல்லா இருந்தால் வாங்கிறது.
எல்லாரும் கொஞ்சம் நடுத்தரமா பிடிப்பாங்க. ம் போட்டாலும் குட்டி போட்டாலும் நல்லா சாட்டையா விழும்.
ஆமாம், சாட்டமாக இருக்கும்.
என்ன சொன்ன விலை எவ்வளவு முதல்ல?
ஆமாம், முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொல்லி குறைச்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், குறைச்சி வாங்கியிருக்கு.
முடிஞ்சது
இருபத்தி நாலு. இப்போ இருபத்தஞ்சி கேட்டாங்க, கொடுக்கல.
ஆயிரம் ரூபா கூட உடனே கேட்டாங்க.
உடனே கேட்டாங்க, கொடுக்கல.
அதான் ஸ்பாட்டு. அண்ணா ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? விற்கல. விற்காத அளவுக்கு என்ன விலை சொன்னீங்க? பதினேழு தகுந்தாப்புல தான் சொல்லியிருக்கீங்க. என்ன விலை வரைக்கும் கேட்டாங்க?
பத்து ரூபாய்க்கு பதினோரு ரூபாய்க்கு பாக்குறாங்க.
அப்ப கொடுக்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
கொடுக்க முடியாது.
வீட்டுல கிடந்தா கூட சும்மா கிடக்கட்டும்.
வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வந்தது, வாங்கிட்டு வந்தது விற்கல, திருப்பி கொண்டு போறேன்.
ம் இன்னும் விலை வந்தா கொடுத்துருப்பேன்னா என்ன விலைக்கு கொடுத்துருப்பியா?
பதினஞ்சு ரூபாய் கொடுத்துருப்போம்.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு அரைப்பல்.
என்ன விலைக்கு முடிஞ்சது? இது தீவிரமா இருக்காங்க கொண்டு போறதுக்கு. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? கொஞ்சம் பிடிங்க. என்ன விலை? அவ்வளவுதான். என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லுங்க? பதினெட்டாயிரம். காயடிக்காத கடை பதினெட்டாயிரம்.
அவரும் வாங்கியிருக்காங்க. எங்க மூஞ்ச அவங்க தான் பத்தொன்பது ஐநூறு வாங்கியிருக்காங்க. கிடையாது ஐநூறு காந்திநகர் கோயிலுக்கு காயடிச்ச விட காந்திநகர் கோயிலுக்கு, கோயில்பட்டி காந்திநகர் கோயிலுக்கு அவங்க வாங்கினாங்க.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆஹ் காயடிச்ச கிடா. காந்திநகர் கோயில் போதும். ரைட்டு, சூப்பரா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எப்படி?
கடையநல்லூர்லேருந்து வந்திருக்கோம்.
சரி,
இவர் தான் நம்ம வியாபாரி காதரு, எங்கள் தலைவர்.
காது திரும்பிக்கிட்டாரு.
ஆமாம், வெக்கப்படுவார் அவர்.
சரி, எப்படி எவ்வளவு கிடாக்களை பார்த்துட்டு இது அமைஞ்சது சொல்லுங்க.
ஒரு இருபது கடை பார்த்துருப்போம் அமையல.
சரி, எதுவும் அமையல. சரி, இதுல என்ன பிடிச்சிருக்கு இந்த கிடால, எப்படி பார்த்தீங்க?
இந்த கடை ஒரு நல்ல சைஸாக இருந்துச்சு.
ஆ ஆ
வெள்ளை கலர் கேட்டாப்புல தலைவர், அதுக்காண்டி அவருக்கு பிடிச்சிருக்கு.
ஓ சரி சரி சரி. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு தான், நல்ல கடை.
நல்லா இருக்கு. சரி, என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, பதினெட்டு சொன்னதை மூவாயிரம் ரூபா குறைச்சி பதினஞ்சு.
பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஓகே, எதிர்பார்த்த விலை தானா இது?
ஆ, எதிர்பார்த்த விலை தான்.
ரெண்டும் கிடா, காயடிச்ச கிடானே.
ஆமா,
என்ன விலைக்கு சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
இருபத்தொன்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
இருபத்தி ரெண்டு கேட்டு இருபத்தி மூணு கேட்டு இருபத்தி நாலு முடிச்சிருக்கு.
இருபத்தி நாலு. என்ன தேவைக்காக நான் வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. ரெண்டா வாங்கியிருக்கீங்க?
ஆமா, ரெட்டை கடாய்.
ரெட்டக்கடா. ரெட்டக்கடா கொடுக்கணும்னு கேட்டிருந்தீங்களா?
ஆமா,
அப்படியா? இல்ல சிலர் எல்லாம் ஒரு கிடா பெரிய கிடாவை பிடிப்பாங்க.
அது இருக்கு. ரெட்டை கடாய் நடந்துட்டு ரெட்டை கடாய்.
ரெட்டக்கடா இருந்தா ரெட்டக்கடா கொடுக்கணும். ஜோடி என்ன விலை?
அவர் வாங்கினாரு.
என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி?
ஜோடி பன்னெண்டு ரூபா நினைக்கிறேன்.
ஜோடி பன்னிரெண்டாயிரம்.
ஆமா ஆமா.
நாலும் கிடா குட்டி, மூணும் பொட்டை. நல்ல பளிச்சுன்னு இருக்கப்பா, ஒரு பொட்டை அழுக்கு இல்லாம. எவ்வளவுக்கு முடிஞ்சது? இருபத்தி நாலாயிரம். நாலு குட்டி, மூணு குட்டி இங்க இருக்கு, இன்னொரு குட்டி வந்துகிட்டு இருக்கு. மூணு என்ன விலைக்கா முடிஞ்சது? மூணும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. பொட்டையா கிடாவா? பொட்டை. நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. ஆஹ் தரமான விலையில கொடுத்துருக்கீங்க, நியாயமான விலையில. சரி, ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி ஆடு.
ஆஹ் ஒரு கருப்பு வெள்ளையில குட்டி போட்டிருக்க.
ஆமா, ஒன்று கடாடி, ஒன்று பொட்டை குட்டி.
ஆஹ் குட்டி என்ன குட்டி? சரி, ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? எத்தனை பல் நல்லா இருக்கு.
ஆடு பல் நல்லா இருக்கு, பல் சேர்ந்துருச்சு.
ஒரு ரெண்டாவது ஈத்து இருக்குமா?
ஆ, ரெண்டு ஏத்து இருக்கும்.
ரெண்டு ஈத்து முடிஞ்சு இது மூணாவது ஈத்தா இருக்கும்.
ஆ, மூணாயிரத்து.
என்ன சொன்னாங்க அவங்க? சொன்னது என்ன?
பதினஞ்சு சொன்னாங்க, நான் பதினாலுன்னு வாங்கினேன்.
சரி, பதினஞ்சு ஆயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமா,
எதிர்பார்த்த விலை தானா எப்படி?
எதிர்பார்த்த விலை தான், எதிர்பார்த்த விலை தான்.
ஒரு கணக்கு சொல்லுங்க எனக்கு. பதினாலுன்னா என்ன கணக்குல வாங்குனீங்க?
ஆ,
என்ன கணக்குல வாங்குனீங்க பதினாலுனா?
குட்டி மூணு மூணு ஆறு,
சரி,
ஆடு ஒரு ஏழு வரும் வச்சுக்கோங்களேன்.
ஏழு எட்டு.
ஆமா.
சரிதான். என்ன சுத்தமான கருப்பு கிடா, காயடிச்ச கிடா.
ம்.
ஆ அஞ்சாம்பட்டிக்கு போகுது.
எந்த ஊர் போகுது? எதுக்கு கோயிலுக்கா?
ஆ, கோயிலுக்கு.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? என்ன விலையில இருக்கணும், எவ்வளவு எடையில இருக்கணும்?
இருபது கிலோ இருக்கும்னு நினைச்சிருந்தோம்.
ஏதாட்டும் ஒரு யோசனையில் வந்திருப்பியல்ல.
ஆமா, எல்லாம் சரியா இருக்கு.
இருபது கிலோ, ஒரு இருபதாயிரத்துக்குள்ள வாங்கணும்னு வந்திருப்பிய.
ஆமா. ஆமா.
சரி, நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு
ஆமா, குறைய அமைஞ்சிருக்கு. பதினேழு.
பதினேழாயிரம்.
ஆ.
விலை விலை என்ன விலைக்கு முடிஞ்சது? ஏழாயிரம். கெடா குட்டியா? கெடா குட்டி ஏழாயிரம். மூணுமே கெடா குட்டி, மூணுமே பல்லு போடாத கெடா குட்டி. சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஈராச்சி.
ஈராச்சி. ஈராச்சிலே ஆட்டு பண்ண இருக்க.
ஆ இருக்கு.
ஆ, என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க, எதுக்காக?
முப்பத் முப்பத்தி மூணு சொன்னாங்க.
சரி, மூணையும் சேர்த்து ஒரே வியாபாரிட்ட?
மூணு சேர்த்து. ஆமாம்,
ஆ, ஒரே வியாபாரிட்ட முப்பத்தி மூணு. சரி, முத விலை கேட்டது
முப்பத்தி மூணு. நம்ம இருபத்தி ஏழு வாங்கியிருக்கோம்.
நீங்க வாங்கினது இருபத்தி ஏழு.
ஆமாம்,
சரி, ஒரு குட்டி எவ்வளவு வருதப்பா?
ஒரு குட்டி ப பதினொன்னா ஒம்பது ரூபா வருது.
ஒரு குட்டி ஒன்பதாயிரம். ஒன்பதா இருபத்தி ஏழு. என்ன எல்லாமே பல்லு போடலை.
பல்லு போடல.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நம்ம வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா இதே கொஞ்சம் பெரிய சைஸா இருக்க, இதுன்னு இனிமே எவ்வளவு வளர்த்து எப்படி விற்பனை?
இது ஒரு ஆறு மாதம் வளர்த்து விற்கிற மாதிரி.
சரி, ஆறு மாசம்.
ஆறு மாதம்.
சரி, வளர்த்தா நமக்கு எதுவும் கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
வளர்த்து பார்த்துருக்கீங்களா? ஆ, கிடைக்கும். ஒரு குட்டி எவ்வளவுக்கு விற்கலாம் ஆறு மாசம் கழிச்சு?
ஒரு குட்டி ஒரு பதினஞ்சு ரூபா தரத்துக்கு விற்கலாம்.
விற்கலாம், லாபம் தான்.
ஆமாம், பார்க்கணும்.
கண்ணுங்கிறதுமா பார்க்கணும்னா.
ஒரு மடி ஏறி கிடக்கு. மூணு குட்டி ஆடு. விலை கேட்டேன், சொல்லலை. நல்லா இருக்கு, மூணு குட்டியும் நல்லா இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து, விற்பனை, விலை
சந்தை நிலவரம் இன்னைக்கு ரொம்ப சூட்டா இருக்கு.
சூட்டா இருக்குன்னா விலை சூட்டா இருக்கா ஆடு?
விலை விலை அதிகமா இருக்கு பக்ரி பண்டிகைனால.
சரி. ஆ சந்தைக்கு ஆடுகள் வந்திருக்கா, குட்டி வந்திருக்கா, எப்படி?
ஆமா, குட்டி கிடாய் தான் அதிகமா வந்திருக்கு.
கிடா தான் அதிகமா வந்திருக்கு.
கிடாய் அதிகமா வந்திருக்கு, அதிகம் விற்பனை.
நீங்களே கிடா தானே பிடிச்சிக்கிய? நீங்களே கிடா தான் பிடிச்சிக்கிய?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ இருபத்தஞ்சு சொன்னதா இருபது.
ஆமா, விலை அதிகம்தான்.
ரைட் ரைட். பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு புல்லா?
ஆமா,
நல்ல நல்ல வளப்பா இருக்கா? ரெண்டு புல்ல காயடிச்ச கிடாவா?
நல்ல வளர்ப்பு. காயடிச்சு கிடாய்.
சரி சரி. இட மதிப்புலாம் என்ன விழும்? இங்கிட்டு வந்துருங்க.
இருபத்தி மூணு கிலோல மதிச்சோம்.
இருபத்தி மூணு கிலோ, இருபதாயிரம் ரூபா.
ஆமா, இருபதாயிரம்.
என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? இங்கிட்டு ஆ நாற்பதாயிரம். நல்ல கிடா. ஆ சூப்பரா இருக்கு. பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு? பல் நல்லா இருக்கு. நாற்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. என்ன வாங்கியிருக்கா? என்ன விலைக்கு சொல்லாமா? ஆ பத்தான் வந்திருக்கீங்க, தெரியாது. என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன முடிஞ்சது சொல்லல.